அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஆப்போசிட்டாக சுற்றக்கூடிய அறுநூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்த இடைக்காடர் சித்தரை பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அருணாச்சலேஸ்வரர் அருளை பெறணும் அப்படின்னா இடைக்காடர் சித்தரினுடைய அருளையும் பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் பரவலாக பரவி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் அருளை பெறணும் அப்படின்னா இடைக்காடர் சித்தரினுடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னு சொல்வதுண்டு. எப்படி பெறுவது அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த ரத்தின வடிவேல் சேகர் தனது சமூக வலைதள பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துக்கு செல்றவங்க அண்ணாமலையாரின் அருளை பெறுவது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியமானது இடைக்காடர் சித்தரினுடைய அருளையும் சேர்த்து பெறுவது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மூன்றாவது நூற்றாண்டுல அவதரித்ததாக கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைக்காடர் சித்தர் சுமார் அறுநூறு ஆண்டுகள் வாழ்ந்ததாக சுவடிகள்ல குறிப்புகளும் இருக்கு. திருவண்ணாமலை ஆலயத்துல அருள் அலைகள் நிரம்பி இருப்பதற்கு அங்கு அவரது ஜீவசமாதி அமைந்திருப்பது மிக முக்கியமானதாக கருதப்படுது. இன்றும் திருவண்ணாமலையில இடைக்காடர் சித்தர் அருள் புரிந்து வருகிறார். பொதுவாக பழமையான சிவாலயங்கள்ல சித்தர்கள் எந்த இடத்துல அடங்கி இருக்கிறார்கள் என்பது தெரியாது. கருவறையில சித்தர்கள் அடங்கி இருப்பாங்க அப்படின்னு பொதுவாக கூறப்பட்டாலும் அந்த ஜீவ ஒடுக்கத்தை கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது சாதாரண விஷயமும் கிடையாது. இடைக்காடர் திருவிடை மருதூரில் சமாதியில் வீற்றிருப்பதாக போகர் தனது ஜனன சகாரத்துல கூறியிருக்காரு. சிலர் சிவகங்கை இடைக்காட்டூர் ஆழிகண்டீஸ்வரர் ஆலயத்துல இடைக்காடர் சித்தர் ஜீவசமாதி ஆகியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த ஆலயத்துல இடைக்காடர் தவ கோலத்துல இருப்பதாக அந்த பகுதி மக்கள் நம்புறாங்க. ஆனா இடைக்காடர் திருவண்ணாமலையில தான் அடங்கி இருக்கிறாரு என்பது தொன்னூற்றி ஒன்பது சதவிகித சித்த ஆய்வாளர்களின் கருத்தாகும். நிஜானந்த போதம் எனும் நூல்ல இடைக்காடர் திருவண்ணாமலையில சமாதி அடைந்ததாக கூறப்பட்டிருக்கு. அதனால திருவண்ணாமலையில இடைக்காடரின் ஜீவ சமாதியும் இருக்கு அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா திருவண்ணாமலை தலத்துல இடைக்காடர் சித்தரின் ஜீவசமாதி அல்லது ஒளி சமாதி எங்கு உள்ளது அப்படிங்கிறதுல தான் மாறுபட்ட தகவல்கள் நீடித்து கொண்டே இருக்கு.
திருவண்ணாமலையில் இடைக்காடர் சித்தரின் ஜீவசமாதி ஐந்து இடங்கள்ல இருப்பதாக பேசப்படுதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரின் கருவறை. அண்ணாமலையாரின் கருவறையே இடைக்காடரின் ஜீவசமாதி அப்படின்னு ஒரு சாரர் சொல்றாங்க. திருவண்ணாமலை கோவிலின் கருவறை நான்காவது நூற்றாண்டுல உருவாகியிருக்கு. அந்த கருவறை சுற்றுச்சுவர்கள்ல ஏராளமான ஆடுகளின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த கருவறைக்குள் தான் இடைக்காடர் அடங்கி இருக்கிறதாகவும் நம்புறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இரண்டாம் பிரகாரம். அதாவது திருவண்ணாமலை ஆலயத்திற்குள்ள இரண்டாவது பிரகாரத்துல நடராஜர் சன்னதி நுழைவாயில்ல இருபுறமும் இரண்டு பெரிய அறைகள் இருக்கு. வடக்கு புறம் இருக்கக்கூடிய அறையின் அருகே ஒரு சுரங்கப்பாதையும் செல்லுது. அந்த சுரங்கப்பாதை மலைக்குள் ஊடுருவி செல்வதாகவும் அந்த சுரங்கப்பாதைக்குள் தான் இடைக்காடரின் ஜீவசமாதி இருக்கிறதாகவும் சிலர் சொல்றாங்க. மூன்றாவதாக மூன்றாவது பிரகாரம் அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை கோவிலில் மூன்றாவது பிரகாரத்துல ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துக்கு அருணகேஸ்வரர் மண்டபம் அப்படின்னு பெயருங்க. அந்த மண்டபம் தான் இடைக்காடர் ஜீவசமாதி என்று சில ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்காங்க. அந்த மண்டபத்தின் கீழ் இடைக்காடரின் சிலையும் இருக்கு. அதனால அவர் அந்த மண்டபத்துல சுட்சம வடிவுல புதைந்திருப்பதாகவும் கருதப்படுது. நான்காவது ஜீவசமாதி. திருவண்ணாமலை மலையின் மேற்கு பகுதியில இடைக்காடர் ஜீவசமாதி இருப்பதாக மற்றொரு கருத்தும் இருக்கு. அங்கு பாத வடிவமும் இருக்கு. அதனால அதுதான் இடைக்காடர் ஜீவசமாதியான இடம் அப்படின்னு சொல்றாங்க. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரம்மலிங்கம் சொல்லலாம். திருவண்ணாமலை ஆலயத்துல ஆறாவது பிரகாரத்துல பிரம்மலிங்கம் பின்புறம் சுற்றுச்சுவரில் ஒரு பெரிய குகை போன்ற அமைப்பு இருக்கு. ஏழடி நீளமும் இரண்டடி அகலமும் கொண்ட அந்த இடம்தான் இடைக்காடர் சித்தர் ஒளிசமாதி பெற்ற இடமாக கருதப்படுது. கடந்த சில ஆண்டுகளாக அந்த இடம்தான் இடைக்காடரின் ஒளிசமாதி அமைந்திருக்கும் இடமாக கருதி பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்ல தொடங்கியும் இருக்காங்க. அடுத்து இடைக்காடர் சமாதி. திருவண்ணாமலையில இடைக்காடரின் ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடமாக இந்த இடம்தான் சமீபத்துல அதிகமான ஆய்வாளர்களால உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால இந்த இடத்துக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதை பக்தர்கள் வழக்கத்திற்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து சித்தர்குடில். திருவண்ணாமலையில பெரிய திருவுல இடைக்காடர் சித்தர்குடில் அமைக்கப்பட்டிருக்கு. அங்கு இடைக்காடர் சித்தரின் சிலை நிறுவப்பட்டிருக்கு. இதை நிறுவிய கோவிந்தராஜ் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று இடைக்காடருக்கு அபிஷேக ஆராதனைகள் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகளை நடத்தி வருகிறார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளி சமாதி. திருவண்ணாமலை ஆலயத்திற்குள்ள இடைக்காடர் ஒளி சமாதியாக அமைந்திருப்பது பற்றி அவர் பல ஆண்டுகளாக ஆய்வு செய்து நிறைய தகவல்களை சேகரித்திருக்காரு. அவர் சொல்றாரு, இடைக்காடர் சித்தரால தான் திருவண்ணாமலை கோவில் உருவானது. அதற்கான சான்றுகள் ஆலயம் முழுக்க பரவலாகவும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்து தூண்கள்ல திருவண்ணாமலை ஆலயத்திற்குள் இருக்கக்கூடிய தூண்கள்ல காணப்படும் சிற்பங்களை நீங்க உன்னிப்பாக கவனித்தா நிறைய இடங்கள்ல ஆடுகளின் சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கிறத காண முடியும். திருமஞ்சன கோபுரத்துல நிறைய ஆடுகள் சிற்பம் இருப்பது இப்போதும் நாம பார்க்கலாம். அவை எல்லாமே இடைக்காடரை பிரதிபலித்து கொண்டிருக்கு. அடுத்து அல்லிகுளம். திருவண்ணாமலை மலை உச்சியில இருக்கக்கூடிய அல்லிகுளம் அருகேதான் இடைக்காடர் முதன் முதல்ல தியானம் செய்த இடம் அப்படின்னு இருக்கு. ஆண்டுக்கு ஒரு தடவை அவங்க வந்து அங்க சென்று பூஜை நடத்தி வருவதை வழக்கத்திலையும் வைத்திருக்காங்க. திருவண்ணாமலை ஆலயத்திற்குள்ள கோசாலை அருகே இருக்கும் இடம்தான் இடைக்காடர் ஒளி சமாதியான இடம். அங்கு தீபமேற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. நட்சத்திரம் என்ன அப்படின்னா இடைக்காடர் திருவாதிரை நட்சத்திரத்துல அவதரித்தவர். அதனால் திருவாதிரை தினத்தன்று பலரும் அங்கு வந்து வழிபடுவதை பார்க்க முடியும். சமீப காலமாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களும் இங்கு தேடி வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த நெய் தீபம். அதாவது இடைக்காடரின் இந்த ஒளி சமாதியில ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து மனமுருக வழிபட்டாலே நீங்க கேட்டதையெல்லாம் இடைக்காடர் நிச்சயம் தருவாரு. புரட்டாசி மாதம் திருவாதிரை தினத்தன்று இங்கு பூஜைகள் நடத்தும் போது ஜோதி தானாக எரியும் அதிசயமும் நடைபெறுது. அதோடு அன்றைய தினம் மழையும் பெய்யும். இவையெல்லாம் இடைக்காடர் இப்போதும் இருக்கிறார் என்பதற்கான உதாரணங்களாகும். அடுத்து நூற்று அறுபது அடி ஆழத்திற்கு கருவறை. திருவண்ணாமலை தலத்துல இடைக்காடர் செய்திருக்கும் திருப்பணிகள் அளவிட முடியாத அளவுக்கு இருக்கு. கருவறை லிங்கம் நூற்று அறுபது அடி ஆழத்துக்கு ஒரே தூணால அமைந்திருக்கு. இதை ஏற்படுத்தியதே இடைக்காடர் தானா. திருவண்ணாமலையில மலையை சுற்றி கிரிவலம் வரும்போது இடுக்க பிள்ளையார் கோவிலை பார்த்திருப்பீங்க. இந்த இடுக்க பிள்ளையார் ஏராளமானவர்களின் உடல் பிரச்சனையை தீர்த்து வருகிறார். இதை உருவாக்கியது இடைக்காடர் சித்தர் தான். இது போன்று ஏராளமானவற்றை இடைக்காடர் உருவாக்கி தந்திருக்கிறார். ஜோதி வடிவல இடைக்காடர், அதாவது சித்த புருஷர்கள் ஒரு இடத்துல தோன்றி இன்னொரு இடத்துல தங்களை அடக்கி கொள்வாங்க. அந்த வகையில இடைக்காட்டூரில் தோன்றிய இடைக்காடர் திருவண்ணாமலையில ஜோதி வடிவில் அடங்கி அருள்பாலித்து வருகிறார். இடைக்காடர் நவக்கிரகங்கள்ல புதன் பகவானை பிரதிபலிக்கிறவர். அதனால இவரை முறைப்படி வழிபட்டா ஜாதகத்துல புதன் பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல பலன்கள் கிட்டும். அடுத்த பச்சை நிறம். வியாபாரிகள், மாணவர்கள், பெண்கள், ஆசிரியர்கள் இடைக்காடரை வழிபட்டா பிரச்சனைகள் நீங்கி பலன் பெற முடியும். இடைக்காடருக்கு பிடித்தது பச்சை நிறமாகும். அதனால அவருக்கு பச்சை நிறத்துல வஸ்திரம் அணிவித்து நாம வழிபடலாம். புதன்கிழமை அப்படிங்கிறது இடைக்காடரை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். புதன் இடைக்காடரை புதன்கிழமை வழிபட்டா எளிதில் அவரின் அருளை பெற முடியும். அதுவும் அவர் ஒளி சமாதியாகி இருக்கக்கூடிய இடத்துல புதன்கிழமை வழிபட்டோன்னா பரிபூரண அருளை பெற முடியும். பௌர்ணமி நாட்கள்ல இப்போதும் இடைக்காடர் கிரிவலம் வருவதாக சொல்றாங்க. நமக்கு எதிரே வ வலது பக்கமாக அவர் வருவாரா. அதனால நாம இடைக்காடரை நினைத்தபடி கிரிவலம் சென்றால் அவரை எந்த ரூபத்திலாவது பார்க்க முடியும். இவ்வாறு அவர் கூறியிருக்காரு. இடைக்காடர் இதுவரைக்கும் ஒரு கோடி தடவைக்கு மேல கார்த்திகை தீப தரிசனம் செய்துள்ளார் என்பது குறிப்புகள் சொல்லுது. அப்படியானா இவர் எத்தனை தடவை கிரிவலம் சென்றிருப்பார் என்பது யூகித்துக் கொள்ளலாம். அந்த சித்த புருஷரின் உடலை தழுவி வரும் காற்று நம் மீது பட்டா நாம் தோஷங்கள் நீங்கி புத்துணர்ச்சி பெற முடியும் அப்படிங்கிறது ஐதீகம்.